Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுடைய ராசியை குரு பார்க்குறது. அடுத்தபடியாக இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு, சனி பகவானும் உங்கள் ராசியை பார்க்குறாரு. இந்த மாதத்தில் செவ்வாய் ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார், புதன் ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார், சுக்கிரன் ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார், சூரியன் இரண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்போ சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் நான்கு கிரகங்கள் எட்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறது. நம்ம வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம், அப் அண்ட் டவுன், மகிழ்ச்சி, சந்தோஷம், வேதனை எல்லாம் கலந்து தான் இந்த மாதம் இருக்கும். அதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியை குரு பார்க்குறது ஒரு பக்கம் விசேஷம், சனியும் பார்க்குறாரு. அப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருங்க, ரொம்ப நன்மை உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிதி நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுக்கு வருமானங்கள் பெரிய லெவலில் இருக்குது, செலவுகளும் அதற்கு தகுந்த மாதிரி இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார், அவர் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணால் மட்டும்தான் அந்த காரியங்கள் கைகூடும். அதனால் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். ஸோ அசால்ட்டாக மேன்போக்க ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் டீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல ராகு இருக்கார். உங்களுக்கு யாராவது உதவி பண்ணுறதுக்கு, ஹெல்ப் பண்ணுறதுக்கு, சப்போர்ட் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஆகையினால நீங்கள் அவங்கள நீங்கள் இந்த காலங்களை முழுமையாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஸோ மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். லைஃப்பில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் போது தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அங்கே ராகு இருக்கார். ராகு குருவோட இருக்கிறனால அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுறவர்கள் தொடர்பு கொள்வாங்க. அவர்களால் உங்களுக்கு நன்மை. இந்த மாதம் உங்களுடைய பயணத்தில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு ட்ராவல் தொடரும். இதுவும் இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ண நினச்சிங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ண நினச்சிங்க, அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. அதுலேயும் commission agency, brokerage, contract, consultancy, real estate, transport, communication, media, marketing, digital துறை அத்தனை துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் நல்லா இருக்குது. உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான் அவருடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார்.
ஒரு பக்கம் நான்கில் சனி இருக்கிறது. யாரெல்லாம் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்களோ உங்களுடைய விவசாயம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இந்த மாதம் லாபத்தை கொடுக்கும். அது இல்லாமல் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது இல்லாமல் வேலை வாய்ப்புகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு சர்வீஸ் ஒரு சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் மாற்றங்கள், யாரெல்லாம் வேலையில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, change of company, change of profession and change of places உங்கள் வேலையில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உண்டு. ஸோ எனக்கு வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை சரி பார்க்குறது வேலை இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். யாரெல்லாம் வேலையை விட்டு வே தேடிட்டு இருக்கலாம் கிடைக்கும். வயசாயிடுச்சு வேலை கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்களுக்கும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குன்னா ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. வேலையாட்கள் விஷயத்தில், குறிப்பாக பெண் வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. ஏதாவது நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கடன் கேட்டிருக்கீங்கன்னா இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் கடன் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கலாம் அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஏதாவது லாட்டரி டிக்கெட் வாங்கினாலும் சரி, எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் அத்தனையும் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கைகூடும். டிஜிட்டல் கரன்சியாக இருக்கட்டும், கோல்டு பாண்டாக இருக்கட்டும், அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல கெயின் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அல்லது அதனால் உங்களுக்கு பணம் இரட்டிப்பாக இருப்பதற்கான சுச்சுவேஷன், குறிப்பாக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியங்கள் கூடும். அது மட்டுமல்ல, இந்த காலங்கள் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அரசியலில் உங்களுக்கு புகழ், வருமானம், புகழ், அந்தஸ்து கூடும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். உங்களுடைய தொண்டர்களால் உங்களுக்கு ஏற்றம், இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நல்லா இருக்குது. அதுலேயும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பிஸ்னஸ் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். நீங்கள் ரெண்டு மூணு இடத்துல பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் கவர்மெண்ட்டெல்லாம் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ நடக்கும். பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஏற்கனவே நான் என்டர்பிரனராக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸில் மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், வருமானங்கள், லாபங்கள் அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை. இவ்வளவும் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் இந்த மாத்திரம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறது அடிவயத்தில் பிரச்சனைகள், விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, எப்போ நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ நீங்கள் எவ்வளோவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் பெரிய லெவலில் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. அதனால் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க. அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப முக்கியம். உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிக்கல நிறைய சின்ன சின்ன தடைகள் இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் எங்கெல்லாம் உங்களுக்கு தன்வந்திரி பகவான் இருக்க அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதும் விநாயகரையும் பைரவரையும் கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.